இரண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்கள் திரும்பி அட்மிஷன் எடுக்கிறதுக்கு அங்கே இங்கே வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்காக ஸ்பெஷலாக செய்கிறோம் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க எல்லா கல்லூரியுமே வராங்க ஒரு நாற்பதுக்கு மேலே கல்லூரிகள் வராங்க அதில் பத்துக்கு மேலே டாப்பான யூனிவர்சிட்டிஸ் இருக்குது இப்போ மாணவர்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் தனித்தனியாக போய் பார்க்குறதுங்கிறது அவ்வளோ சாத்தியம் இல்லை அதாட்டம் பார்க்காததுனால அவங்களால அந்த கோர்ஸை வந்து கம்பேர் பண்ணி பார்க்க முடியல அந்த காலேஜை பற்றி இந்த காலேஜ் நல்லா இருக்குமா எந்த காலேஜ் நல்லா இருக்குங்கிறது அவங்களால் கம்பேர் பண்ணி பார்க்க முடியாது ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு பதட்டத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல அட்மிஷன் கிடச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிவிடுவாங்க அதெல்லாம் நடக்கக்கூடாதுமே தவிர நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த கண்காட்சியை வச்சுருக்கோம் எல்லோரும் கலந்துக்கிட்டு பயன்படணும் என்றைக்கு நடக்குது சார் எங்கே நடக்குது வர இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு சனி ஞாயிறு ரெண்டு நாளும் நடக்கும் காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நடக்குது தமிழ தமிழரசி திருமண மகளில் என்ன நாங்கள் வந்து உயர்கல்விக்கான வழிகாட்டுதல் தான் நம்ம பண்ணுறது இப்போ பன்னெண்டாயகம் முடித்ததுக்கு அப்புறம் என்ன படிக்கலாம் அதுக்கப்புறம் அதே போல் கல்லூரி முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது வரைக்குமே நம்ம வழிகாட்டுதல் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் வெளிநாட்டில் படிக்கிறதா இருந்தாலும் சரி உள்நாட்டில் படிக்கிறதா இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே நம்ம வழிகாட்டுதல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இது வந்து இலவசமாக தான் நம்ம இந்த பணியை செஞ்சு செய்கிறோம் வெளிநாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி கடலாம் அதுக்கான வசதிகள் சரி ப்ரைவேட் பேங்க் மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் வங்கியோடையும் நமக்கு டையப்பில் இருக்கும் அவங்களாம் நம்மளோட பார்ட்னர்ஸாக இருக்கிறதுனால ஈஸியாகவே மாணவர்களுக்கு எடுத்து தர முடியும் குறைஞ்ச வட்டியில் கூட எடுத்து தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது எல்லா வெளிநாடுகளில் உள்ள எல்லா படிப்புகளும் எல்லா பல்கலைக்கழகங்களோட ஆ ஆமாம் இருக்குது இப்போ எடுத்துக்காட்டு சொல்லணுன்னா லண்டன் சிங்கப்பூர் அப்புறம் யூரோப்பில் ஃப்ரான்ஸ் ஜெர்மன் அது போன்ற நாடுகள்லாம் எங்கள்கிட்ட டையப்பில் இருக்காங்க ஒரு இரநூத்தி எழுபது யூனிவர்சிட்டிக்கு மேலே வெளிநாட்டில் மட்டுமே எங்கள் கிட்ட பார்ட்னராக இருக்காங்க ஒரு நாலாயிரத்துக்கு மேலே கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் மாணவர்களுக்கு மேலே நாங்கள் அனுப்பியிருக்கோம் வெளிநாட்டில் நிறுவன கிளைகள் நம்ம நிறுவன கிளைகள் பார்த்தீங்கன்னா குரோம்பேட் தாம்பரம் அருகில் குரோம்பெட்டில் இருக்குது அப்புறம் ஈ காட்டு தாங்கள் ஜெஆர்டிவி